இந்த ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கையில கண் முன்னாடியே நிறைய துன்பங்களையும் இடையூறுகளையும் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை ஆரம்பிக்குது. அந்த நாள் முடிவதற்கு முன்பாக இவங்களுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனை என்பது நிகழ்ந்துருது. அது எந்த காரணத்தை வச்சுனாலும் நடக்கும். ஆனா பெரும் பிரச்சனைங்கிறது கண்டிப்பா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நடக்காம இருக்காது. இப்போ வரைக்கும் இந்த ரிஷபராசினுடைய மனசுல நிறைய கேள்விகள் இருக்கு. என்னுடைய வாழ்க்கையில மட்டும்தான் இப்பேற்பட்ட துன்பங்கள்லாம் நடக்குதா? நான் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில இந்த அளவுக்கு கஷ்டப்படுறேனா? எனக்கு மட்டும் ஏன் எல்லா நேரத்திலையும் அழுக, அதாவது கண்ணீர் மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? நிம்மதியா சந்தோஷமா என்னால இருக்க முடியாதா? ஒரு நாள் கூட நான் அப்படி இருந்தது இல்லையே, அதெல்லாம் என் கனவுல மட்டுமே தான் இருக்குது, இது நிஜ வாழ்க்கையில எனக்கு நடக்காதா அப்படின்னு இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. இவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் பெரிய ஆசைலாம் கிடையாதுங்க. மற்றவங்கள வாழ்ற வாழ்க்கையில எனக்கு 1% சந்தோஷத்தை கொடு கடவுளே, அதுவே எனக்கு போதும் நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் வாழவே பிடிக்காம தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில வெறும் வாழ்க்கையை மட்டுமே தான் வச்சிருக்கீங்க. எல்லாத்தையும் இழந்துட்டு வாழவே பிடிக்காம நடு தெருவுல நின்று வாழ்க்கையை வாழக்கூடிய நபராக தான் இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில நாளைக்கு செல்வத்தால் இந்த பிரச்சனைனால இன்றைய நிமிஷம் வரைக்கும் அதை யோசிச்சு யோசிச்சு மனசுல உள்ள வேதனைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. இப்ப வரைக்கும் அதற்கான தீர்வு இல்லைன்றது உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில எனக்கு தான் வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்கும். நிச்சயமா சொல்ல முடியுங்க, உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்க போகுது. இவ்வளவு நாள் வாழ்க்கை மாறலைன்னு நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க, கண்ணீர் விட்டுருப்பீங்க, என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டீங்க. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கை மாறலைன்னு மட்டும் நீங்க சொல்லவே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை நிஜமாவே மாறப்போகுது. மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை சந்திக்க இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். எந்த அளவுக்கு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகுது, இந்த ரிஷபராசிக்காரர்கள் நினைச்ச மாதிரி எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? சரி, ரிஷப ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில முதல் மாற்றமே என்னவாக தெரியுமா இருக்க போகுது? இந்த வருஷத்துல, அதாவது 2025 பிறக்கிற அந்த ஒரு வருஷத்திலேயே முதல் மாற்றமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த செல்வத்தால் ஆன கஷ்டங்கள் முழுவதுமாக தீரப்போகுதுங்க.
இப்ப வரைக்கும் நீங்க இந்த வாழ்க்கையை ஏண்டா வாழ்றோன்னு மனசுல உள்ள வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அந்த ஒரு மனசுல வேதனைப்படக்கூடியதற்கான தீர்வுகள் என்பது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. இப்ப வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கையில மத்தவங்ககிட்ட வாங்கின கடனுக்காக ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா யார்கிட்ட இருந்தும் தன்னை தப்பிச்சு காமிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்கள்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். இவங்க இவங்களுக்காக வாங்கின கடனுக்காக ஓடலைங்க. தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு உறவாக இருந்த நண்பன் இல்ல சொந்தக்காரங்க இவங்க சொன்னா பணம் கொடுப்பாங்கன்றதுக்காக உங்ககிட்ட அணுகி அப்படியே நைஸா பேசி பணத்தை மட்டும் எடுத்துட்டு ஓடுன உங்களுக்கு நெருக்கமான நபர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த செல்வ பிரச்சனைக்கான முற்றிலுமான தீர்வுன்றது கிடைக்க போகுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசினுடைய மனசுல ஒரு கேள்வி எப்பவுமே இருந்துகிட்டு தாங்க இருக்கு. அது என்னன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, என்னுடைய குடும்பத்தார்களுக்கு உண்மையாவே என் மேல பாசம் இருக்கா, இல்ல இருப்பது போல நடிச்சுக்கிட்டு இருக்காங்களா? ஏன் கேட்கிறேன்னா, இன்னைய நிமிஷம் வரைக்கும் எனக்கு உடலுக்கு ஏதாச்சும் பிரச்சனை, என் வாழ்க்கையில ஏதாச்சும் பிரச்சனைனா ஒரு உதவி கூட எனக்காக வந்து பண்ணது கிடையாது. அவங்களுக்கு நான் ஓடி ஓடி போய் உதவி பண்றேன், ஆனா எனக்கு நான் மட்டும் அப்படியே விட்டுறாங்க, நீ யாரப்பா அப்படின்ற மாதிரி கேட்கிற அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுக்குறாங்க. இப்போ வரைக்கும் என்னுடைய குடும்பத்தார்கள் என் மேல எந்த ஒரு அனுகிரகத்தையும் இல்லை என் மேல பாசம் வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே இல்லை. ஏன் உண்மையாவே அவங்களுக்கு என் மேல பாசம் இல்லையா, இல்ல பாசம் இல்லாத மாதிரி நடிக்கிறாங்களா? உண்மையை சொல்லு கடவுளே அப்படின்னு இந்த கடவுளை பார்த்து கேட்காத நாள் இல்லை இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது அது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இப்போ வரைக்கும் தான் மேல ஒருத்தவங்க கூட அன்பு வைக்கலன்றது, அன்பு வைக்காத நபர், அதாவது அன்பு கிடைக்காம இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டுமே தான் தெரியும் அதனுடைய அருமை என்ன, அதனுடைய கஷ்டம் என்னன்னு. இங்க பல நபர்களுக்கு எளிமையாவே அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த அன்பு எல்லாமே கிடைச்சிருது. இதனால என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க அந்த அன்பை சரியா புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில மட்டும்தாங்க அந்த அன்பு கிடைக்காம பரிதவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்குள்ள இருக்கிறாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீரப்போகுதுங்க. அன்பு இல்லாமல் கஷ்டப்பட்ட ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இவங்க மேல அன்பை காமிச்சு உயிருக்குயிரான காதலை காமிக்கக்கூடிய ஒருத்தங்க வரப்போறாங்கங்க. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கினாலும் சரி, இல்ல மற்ற விஷயங்களுக்காக இருந்தாலும் சரி, அதிகப்படியான தேவையில்லாத சஞ்சலவுகளும் சண்டைகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் அல்லது வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கட்டும், இல்ல எப்படிப்பட்ட இடமாக இருந்தாலும் சரிங்க, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைகள் எல்லாம் முழுவதுமாக தீரும். இந்த ரிஷபராசிக்காரர்கள் இதனால என்னுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்ட சாமி அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாத அளவுக்கு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் முழுமையான மாற்றத்தை பார்க்க போகிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு உண்மையான கேள்விங்க இது.
என்னங்க கேள்வி கேட்கலன்னே சொல்றீங்க அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. உங்களுடைய மனசுல இருக்கா இல்லையான்றதை மட்டும் சொல்லுங்க. எப்பதான் எனக்கு ஏத்த சம்பளம் வேலைக்கு நான் போவேன், எப்பதான் என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியை நான் தூங்குவேன் அப்படின்ற ஒரு கேள்வி. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த ஒரு கேள்விக்கான பதில் கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வேலை உங்க கைகள்ல உங்க காலடியில வந்து விழ போகுது. இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வேலைக்காக தான் நீங்க காத்திருந்தீங்கன்னு நீங்களே சொல்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வேலை வாய்ப்புன்றது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில கல்யாணம் ஆகாம எவ்வளவு நாள் நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி திருமணம் அப்படின்றது கிடைக்கும். திருமண வாக்கியம் என்பது கிடைக்கும். இவ்வளவு நாட்கள் நீங்க எத்தனை நாட்களா தேடி தேடி அலைஞ்சீங்கல்ல, இனி நீங்க தேட வேண்டாம், அதுவே உங்களை தேடி வரப்போகுது. திருமணம் அப்படின்றது நடக்க போகுது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. குழந்தை இல்லாத நபர்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கீங்க ரிஷபராசிக்காரர்கள். சொல்ல போனா ஒவ்வொரு நாளுமே கண்ணீரோட தான் இரவு நேரத்துல தூங்கியிருக்கீங்க நீங்க. ஆனா இனி அதற்கான தீர்வுகள் கிடைக்கும். முக்கியமா இந்த ரிஷபராசிக்காரர்கள் எப்போதுமே செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னு நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கிட்டு கேட்டுக்கோங்க. முதல் விஷயம், அதிகப்படியான நபர்களை நம்பாமல் இருப்பது நல்லது. ரிஷபராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனை தெரியுமாங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்ய செய்ய போய் போய் தன்னுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது யாரும் வரமாட்டாங்கன்றது அவங்களுக்கு புரிஞ்சிச்சு. ஆனா மற்றவங்களுக்கு பிரச்சனைன்றது இவங்க மட்டும் அவங்களுக்கு தேடி தேடி போய் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுவே அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இழப்பாக தான் பார்க்கணும். இவங்க உதவி செய்யறதுல என்னங்க தப்பு அப்படின்ற மாதிரி கேட்கலாம். உதவி செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. அந்த பாக்கியம்லாம் இங்க யாருக்கும் அதிக வசதிகள்ல கிடைக்கிறது கிடையாது. நிச்சயமா சொல்ல முடியும், நிறைய நபர்கள் அந்த ஒரு விஷயத்த பண்றது கிடையாது. ஆனா உங்களுக்கு கிடைக்குன்னா அது ஒரு பாக்கியம். ஆனா இதுல பிரச்சனை என்னன்னா, இந்த ரிஷபராசிக்காரர்கள் செய்வது சரியான ஒரு விஷயமா, ஆனா அதுல நிறைய தப்புகள் இருக்கு. நீங்க கண்மூடித்தனமாக ஒருத்தரை நம்பி உதவி செய்யறீங்க, அதுவே உங்களுடைய வாழ்க்கையில உங்களை இக்கட்டான சூழ்நிலைகளை தள்ளி நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில அந்த நேரத்துல கொடுத்துருது. நீங்க அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கே ரொம்ப சிரமப்படக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க அந்த பிரச்சனைக்குள்ளேயும் கஷ்டத்துக்குள்ளேயும் போகக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு குழப்பிக்க கூடாது அப்படின்ற போது நினைக்கிறீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்களை தவிர்க்க நினைக்கிறீங்கன்னா நீங்க இப்படிப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கடைபிடிங்க. அதிகமா நம்பாதீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்கு முன் ஒரு முறை யோசிங்க. உதவி செய்வதெல்லாம் யோசிக்க கூடாது, அது முக்கியமான ஒரு விஷயம் தான். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு துன்பம் இருக்கும்போது நீங்க யோசிக்கலைன்னா பெரிய கஷ்டத்துக்குள்ள சிக்கிப்பீங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்கள் யார் மேலையும் அதிகப்படியான கோபத்தை காமிக்காதீங்க. நீங்க கோபத்தை காமிக்கிறது தப்பு இல்லைங்க. ஆனா நீங்க கோபத்தை காமிக்க காமிக்க ஏற்படக்கூடிய பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில நம்ப முடியாத அளவுக்கு துன்பத்தையும் பிரச்சனைகளையுமே ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அந்த சில விஷயங்களை நீங்க தவிர்த்துக்கோங்க.
கடைசியா ஒரே ஒரு விஷயம் தான், ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதா நடக்கணும்னா நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்க கூட எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கோங்க. அவங்க கூட பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க, எல்லாமே நல்லதாக இருக்கும். பிள்ளைகள் மேல அன்பு காமிங்க, பாசம் காமிங்க. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்துட்டாலே எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிகழும். நான் மனசார வேண்டிட்டு இருங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க, நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.